அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பொன்னிறை கிராமத்தில் உள்ள புனித சவேரியார் ஆலயத்தில் 5/5/2025 திங்கட்கிழமை அன்று புதிய கோபுரம் அர்ச்சிப்பு மற்றும் கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. முக்கிய திருவிழாவான செவ்வாய்க்கிழமை இரவு கூட்டுப்பாடற் திருப்பலியும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் புனித சவேரியார் எழுந்தருளினார். தொடர்ந்து பங்கு தந்தையர்களால் மந்திரிக்கப்பட்ட தேர்பவனி நிகழ்ச்சி நடைபெற்றது. திருத்தேர் பவனியானது ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு பொன்னிறை மற்றும் அதன் சுற்றுவட்டார முக்கிய வீதிகள் வழியாக தேர்பவனி சென்றது. இந்த திருவிழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதிகாரம் 11வருக்கும் தோன்றி உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர்.
நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நம எகிப்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை.
சவேரியாரின் திருவுருவம் தாங்கி இந்த தேரினை ஆசீர்வதி. இது பவனி வரும் இடமிருந்து விளையாட்டு செயல்படுவதாக. இந்த தேரினை கண்ணுறும் யாவருக்கும் அவர்கள் என்னென்னலாம்.
ஆமா.